வணக்கம் நண்பர்களே, NaturalHealthTamil YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். கர்ப்பம் முதல் 40 வாரங்களுக்கும் தாய்மார்களின் உடல் மாற்றங்கள், குழந்தையின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கிய குறிப்புகளை வழங்கும் இந்த தொடரில் இன்று முதல் வாரம் என்ன நடக்கும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தேவையான முக்கியமான தகவல்களை பெறலாம். கர்ப்பகால பயணம் ஒவ்வொரு தாய்க்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குழந்தை உருவாகும் முதல் கட்டம் இந்த வாரத்தில்தான் நடக்கிறது. அதனால் இது ஒரு மிக முக்கியமான தருணம். பெண்களின் மாதவிடாய் முடிந்த பிறகு உடலில் முக்கியமான மாற்றங்கள் நடக்கத் தொடங்குகிறது. சாதாரணமாக ஒரு மாதவிடாய் சுழற்சியின் 14வது நாளில் முட்டை எக் வெளியேறுகிறது. இதனை ஓவ்யுலேஷன் என்கிறோம். இந்த முட்டை விந்தணுவுடன் ஸ்பெர்ம் சந்தித்து உருச்சேர்ந்தால் கர்ப்பம் ஏற்படுகிறது. விந்தணு மற்றும் முட்டை இணைந்ததும் ஒரு புதிய உயிரின் துவக்கம் நடக்கிறது. இது பல கணுக்கால்களில் பிரிந்து உருளை செல் பிளாஸ்டோசிஸ்ட் ஆகி கருப்பையில் சென்று ஒட்டுகிறது. இதையே இம்ப்ளான்டேஷன் ப்ரோசஸ் என்போம். இந்த இம்ப்ளான்டேஷன் வெற்றிகரமாக நடந்தால் கர்ப்பம் உறுதியாகும். பெரும்பாலான பெண்கள் முதல் வாரத்தில் கர்ப்பமாக இருப்பதை உணர முடியாது. ஆனால் சில பெண்களுக்கு சில சிறிய அறிகுறிகள் இருக்கலாம். சிறு அளவில் வயிற்று வலி, இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங், மிகச்சிறிய அளவு இரத்த கலந்த வெளியேற்றம், மெதுவாக மார்பகங்களில் வலி, சிறுநீர் அடிக்கடி செல்லுதல், அதிகமாக தூங்க விரும்புதல். இந்த அறிகுறிகள் சிலருக்கு மட்டும் வரும். சிலருக்கு எந்த மாற்றமும் தெரியாமல் இருக்கலாம். இது நார்மலான விஷயம். இன்னும் கர்ப்பம் உறுதியாகி பரிசோதனை செய்ய முடியாது. ஏனென்றால் HCG, human chorionic gonadotropin எனும் கர்ப்ப ஹார்மோன் இன்னும் குறைந்த அளவில்தான் இருக்கும். ஆனால் இரண்டாவது அல்லது மூன்றாவது வாரத்தில் இது அதிகரிக்கும். அப்போது கர்ப்ப பரிசோதனை மூலம் உறுதி செய்யலாம். ஆனால் நீங்கள் கர்ப்பம் ஏற்படுவதை எதிர்பார்த்திருந்தால் இப்போதே ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்ற ஆரம்பிக்கலாம். கர்ப்பம் துவங்கிய முதல் வாரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் உள்ளன. ஃபோலிக் ஆசிட் உள்ள உணவுகளை உணவுகளில் சேர்க்கவும். பொதுவாக ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடவும். காய், பழம், முழு தானியங்கள், நார்ச்சத்து உணவுகள். அதிகமாக தாகம் இருக்கலாம். அதனால் தினமும் குறைந்தது 2 முதல் 3 வரை லிட்டர் நீர் பருகவும்.
புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவற்றை தவிர்க்கவும். உடல் மற்றும் மன அழுத்தம் இல்லாமல் இருக்க முதல் நாளிலிருந்தே மெதுவாக யோகா மற்றும் தியானம் செய்யலாம். இந்த வாரம் கர்ப்பம் உறுதியான ஒரு வாரம் என்பதால் உணவு முறையை மாற்றியமைப்பது மிகவும் முக்கியம். இது முதல் வாரத்தில் உங்கள் உடலில் நடக்கும் மாற்றங்கள் மற்றும் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஆதரவை காட்ட லைக் செய்யுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் NaturalHealthTamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம்.